Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் முடிவுகள் வெளியான அன்றிலிருந்தே makkalavai sabhanayagar பதவி யாருக்கு அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து எழுப்பப்பட்டு கொண்டே இருந்தது. பாஜக கூட்டணி கட்சிகள் வந்து அவங்களுக்கு இந்த பதவியை வந்து கோர்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்பொழுது வந்து பாஜக சார்பில் ஓம் பிர்லா அவர்களை வந்து makkalavai sabhanayagar பதவிக்கு வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதற்கான ஒப்புதலை எதிர்கட்சி தலைவரான rahul gandhi அவர்கள் கிட்ட வந்து ராஜ்நாத் சிங் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதற்கு வந்து rahul gandhi ஒப்புதல் தெரிவித்ததா கூறப்படுது. ஆனால் rahul gandhi அவர்கள் வந்து துணை sabhanayagar பதவி தங்களுடைய கட்சிகளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதை வந்து பாஜக மறுத்துவிட்டதனால சுதந்திரத்துக்கு பிறகு முதல் முறையாக மக்களவையில் வந்து sabhanayagar பதவிக்கான தேர்தல் நடக்க போகுது. எப்பொழுதுமே வந்து எந்த கட்சி மெஜாரிட்டி பெறாங்களோ அந்த கட்சியில இருந்து ஒருத்தவங்களை தேர்ந்தெடுத்து இவங்களை சபாநாயகரா ஆக்க போறோம்னு சொல்லுவாங்க. மத்தவங்களா வந்து அதற்கு ஒப்புதல் கோரி அவங்களே சபாநாயகரா ஆக்குவாங்க. ஆனால் இந்த முறை இந்த துணை sabhanayagar பதவி வந்து மறுக்கப்பட்டதனால காங்கிரஸ் சார்பில் இருந்தும் கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்களை வந்து sabhanayagar பதவிக்கு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. இதுல வந்து யார் பெரும்பான்மை பெறாங்களோ அவங்க தான் வந்து makkalavai சபாநாயகரா ஆவாங்க. மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள். இப்போது வந்து rahul gandhi வந்து வயநாட்டுல ராஜினாமா பண்ணதுனால ஐநூத்தி நாற்பத்தி இரண்டு தொகுதிகளா இருக்கு. இந்த ஐநூத்தி நாற்பத்தி இரண்டு தொகுதியில எந்த வேட்பாளருக்கு இருநூற்றி எழுபத்தி ஒன்றுக்கு மேல வாக்குகள் விழுதோ அவங்கதான் வந்து makkalavai சபாநாயகரா நீடிப்பாங்க. இப்போ பாஜகவை எடுத்துக்கிட்டோம்னா பாஜக கூட்டணி கிட்ட வந்து இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று வாக்குகள் இருக்குது. ஆனால் இந்தியா கூட்டணிக்கு பாத்துக்கிட்டோம்னா இருநூத்தி முப்பத்தி மூன்று வாக்குகள் இருக்கு. இந்த இரண்டிலையும் சேராமல் இருக்கிற எம்பிக்கள் வந்து மொத்தம் பதினாறு பேர்கள் இருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் பாஜக கூட்டணிக்கு தான் வந்து வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. இருந்தாலும் ஏன் காங்கிரஸ் கட்சி வந்து தங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தினாங்கன்னா, மரபுப்படி பார்த்தோம்னா துணை sabhanayagar பதவி வந்து எதிர்கட்சியில இருக்கிற ஒருத்தவங்களுக்கு தான் கொடுக்கணும். ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்கு அப்ப பாஜக என்ன பண்ணிட்டாங்கன்னா அதிமுகல இருக்கிறவங்களுக்கு துணை sabhanayagar பதவி கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துணை sabhanayagar பதவி வந்து காலியாவே இருந்துச்சு. இதற்கு இவங்க என்ன விளக்கம் சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த இரண்டு முறையுமே காங்கிரஸ் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியா இல்லாம இருந்தாங்க, அதனால அவங்களுக்கு வந்து இந்த பதவியை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த முறை அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியா இருக்கிறாங்க இந்தியா கூட்டணி. ஆனாலும் அவர்களுக்கு வந்து இந்த துணை sabhanayagar பொறுப்பு வந்து மறுக்கப்பட்டிருக்கு. இதை கண்டிக்கும் விதமாக இந்த பாஜக அரசு வந்து இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக செயல்படுது அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய வேட்பாளர்களை வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. இந்த makkalavai sabhanayagar தேர்தல் வந்து யாருக்கு சாதகமாக இருக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.